Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம idiyapavathal தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு வயசு குழந்தைங்க, பல்லு முளைக்கிற குழந்தைங்களாம் ஈஸியாக சாப்பிட முடியும். வறுத்தா இந்த மாதிரி இருக்கும், ஈஸியாக சாப்பிட முடியும். எவ்வளோ பொறு பொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. idiyapavathal செய்கிறதுக்கு அரிசி மாவு வேணும். நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்களும் ஏதாச்சும் ஒரு கப்போ கிண்ணத்துலேயோ இதை அளந்துக்கணும். அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்ற முடியும். பெருங்காயத்தூள், பச்சை மிளகா, சீரகம் சேர்க்கணும். இது வந்து மெயினாக குழந்தைங்களுக்கு செய்கிறது தான். சின்ன குழந்தைங்க, ஈவன் வந்து ஒரு வயசு குழந்தை கூட இதை நல்லா சாப்பிட முடியும். அதனால் காரமே போடக்கூடாது, காரம் போடவே கூடாது. எங்கள் வீட்டில் குழந்தைங்க யாரும் இல்லை, பெரியவங்க தான் சாப்பிடணும். அதனால் நான் வந்து காரம் சேர்க்குறேன். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில். அடுத்து சீரகத்தூள். நான் வந்து சீரகத்தூள் வச்சுருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் சீரகத்தையும் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து இதை வடிகட்டிடணும். இப்போ வடிகட்டியாச்சு. இப்படி வடிகட்டலைன்னா இடியாப்ப அச்சு வந்து சின்ன கண்ணாக இருக்கும். அப்போது இறங்கவே இறங்காது, அடைச்சிக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வடிகட்டிடணும். அப்புறம் குழந்தைங்களுக்கு மட்டும் செய்கிறதா இருந்தால் கட்டாயமாக காரம் போடக்கூடாது. இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி மாவு அளந்தோமோ அதே பாத்திரத்தில் 2 தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப் தண்ணி ஊற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போது இந்த தண்ணியில் உப்பு கரைஞ்சதுக்கப்புறமா டேஸ்ட்டு பண்ணி பார்க்கணும். ரொம்ப உப்பாக இருந்துச்சுன்னா வத்தல் வந்து உப்பு கரிக்கும். இப்போ சரியான அளவில் உப்பு இருந்தாலும் உப்பு தெரியும். இன்னும் கூட கொஞ்சம் போடலாமோன்னு தோணுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். வத்தலுக்கு எப்போவுமே நம்ம உப்பு வந்து மிதமாக போடணும். இப்போ தண்ணி கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வடிகட்டி வச்ச பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள், சீரகம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். கொதி வரதுக்கு முன்னாடியே நம்ம அந்த சீரக தண்ணிலாம் ஆட் பண்ணிட்டோம்னா கலர் மாறிடும், வெள்ளையாக இருக்காது. அதனால தான் கொதி வந்ததுக்கப்புறமா ஆட் பண்ணேன். இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிடணும். அடுப்பு கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க.
இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடாக இருக்கும். இப்போ கை வச்சு பிசைய முடியாது. இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். நல்லா அரை மணி நேரத்துக்கு இப்படியே இருக்கட்டும். இந்த சூட்லேயே இந்த மாவு இன்னும் கொஞ்சம் வெந்து கொடுக்கும். அப்புறம் சூடும் ஆறிடும். ஒரு அரை மணி நேரத்துக்கு இப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதை வந்து நல்லா கை வச்சு நல்லா பிசையணும். இந்த மாதிரி உரல் இருக்கும்ல சின்னதாக நம்ம இஞ்சி பூண்டு நசுக்கிறது, அதை கூட நீங்கள் வச்சு நல்லா இப்படி மசிச்சு விடலாம். மசிச்சு நல்லா பிசையலாம். இந்த மாதிரியும் நீங்கள் பிசையலாம், இல்லை கை வச்சும் நீங்கள் பிசையலாம். நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போது மாவை இதை நீங்கள் இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி பிடிச்சு வச்சுக்கோங்க நம்ம பிழியறதுக்கு. இப்போ மாவெல்லாம் இந்த மாதிரி நான் பிடிச்சு வச்சுட்டேன். இந்த மாதிரி இடியாப்ப கண் இருக்கிற அச்சு தான் எடுத்துக்கணும். நம்ம எடுத்துட்டு இதை எப்படி பிழியணும்னா, நான் வந்து மாடியில் போய் துணியில் போட போகிறேன். நீங்கள் துணியிலையோ இல்லை பிளாஸ்டிக் ஷீட்லேயோ போட்டுக்கலாம். நான் இப்போது கீழேயே பிழிஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்னதாக நம்ம பிழிஞ்சிக்கணும். சைஸ் வந்து சின்ன சைஸ்லேயே பிழிஞ்சிக்கலாம். ரொம்ப உயரமாக போடாதீங்க, காயறதுக்கு அப்புறம் லேட் ஆகும்ல. கொஞ்சம் சின்ன சைஸில் கொஞ்சம் ஏந்தலாக இருக்கிற மாதிரி பிழிஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் பிழியணும்.
மாடியில் idiyapavathal வந்து பிழிஞ்சாச்சு. ஒரு கப்புக்கு இவ்வளோ தான் வந்துச்சு, ஒரு 40 வந்திருக்கும். பக்கத்துலேயே நான் கஞ்சி vathal ஊற்றிருக்கேன். அந்த வீடியோ ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யணும்னு போட்டிருக்கேன். காஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
இப்போது இது நல்லா காஞ்சிருக்கு. இதை நம்ம தண்ணியெலாம் தெளிக்க வேண்டாம், இப்படி எடுத்தாவே வந்துடும். நீங்கள் தண்ணி தெளித்து மற்ற vathal எடுக்கிற மாதிரி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எனக்கு வந்து எடுத்த உடனே வந்துருச்சு. உங்களுக்கு சப்போஸ் வரலன்னா நீங்கள் லேசாக தண்ணி தெளித்து எடுங்க. பின்பக்கமாக தண்ணி தெளிச்சுக்கணும். ஆனால் நல்லா இது வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு சரியாக காயலை அப்படின்னா 2 நாளைக்கு நல்லா துணியோடையே காய வச்சுட்டு எடுங்க, நல்லா வந்துடும். இன்னும் கூட இதை 2 நாள் காய வைக்கணும். வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கிற வத்தலை நல்லா 4 நாள் காய வச்சா வண்டு பூச்சியெல்லாம் வராது. நான் நல்லா காய வச்சுட்டு உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். idiyapavathal வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போது இதை நான் வறுத்து காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அடுப்பை மட்டும் நல்லா சிம் பண்ணிடுங்க. சூப்பராக பொரியுது பாருங்க.
நீங்கள் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் குட்டியாக இன்னும் கூட சுற்றலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய idiyapavathal. எவ்வளோ நல்ல பொறு பொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இல்லை பேர குழந்தைங்கள்லாம் இருந்தால் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.